Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எப்பவும் போலவே ஒரு அதிசக்தி வாய்ந்த தெய்வத்துடைய வழிபாடுகளை எப்படி பண்ணணும், அந்த தெய்வத்துக்குரிய மந்திரத்தை எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கும் பொழுது பலன்கள் அதிகமாகும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கெட்ட விஷயத்தை செய்பவங்களுக்கு கெட்டதை திருப்பி கொடுக்கக்கூடிய பிரத்யங்கிரா தேவியுடைய வழிபாடுகளை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோ மூலியமாக பார்க்கலாம். குறிப்பாக ஆவணி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அப்படின்றது பிரத்யங்கிரா தேவிக்கு உரித்தான நாளாக இருக்குது. அன்றைய தினம் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் அப்படின்றது. இப்போ இந்த பிரத்யங்கிரா தேவியுடைய வழிபாடை வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ சர்வேஸ்வரருடைய வழிபாடு, நம்ம கூடவே இருந்து நமக்கு துரோகம் பண்ணக்கூடிய அந்த பச்சை துரோகிகளை வந்து நமக்கு அடையாளம் காட்டக்கூடிய அந்த வழிபாடாக இந்த சர்வேஸ்வரர் வழிபாடு இருக்கு. அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த சர்வேஸ்வரருக்கும் இந்த பிரத்யங்கிரா தேவிக்கும் காளிக்கும் துர்க்கையம்மனுக்கும் நெருங்கிய தொடர்புகள் இருக்கு. இந்த தெய்வங்கள் எல்லாமே வந்து கெட்டவற்றையே வந்து அழிக்கக்கூடிய தெய்வங்களாக இருக்கிறாங்க. யாரா வந்து நம்ம வந்து வழிபடுறோம், சரணாகதி அடையிறோம் அப்படின்னாலும் சரி, நம்ம கிட்ட நியாயம் இருக்குது அப்படின்னா நமக்கு துணையாக இந்த குறிப்பிட்ட தெய்வங்கள் நமக்கு நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா நம்ம கூடவே இருந்து வழி நடத்துவாங்க அப்படின்றது இருக்கு. இந்த பிரத்யங்கிரா தேவி சக்தியுடைய உக்கிரமான வடிவமாக இருக்கக்கூடிய பெண் தெய்வமாக திகழறாங்க. இந்த பிரத்யங்கிரா தேவி சர்வேஸ்வருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கருதப்படுது. விஷ்ணு, காளி, துர்க்கை இவர்களுடைய வடிவமாகவும் கருதப்படுறாங்க இந்த பிரத்யங்கிரா தேவி. அவங்க 4 சிங்கங்களை பூட்டிய ரதத்துல சிம்ம முகத்தோட 8 கைகளோட பிரம்மாண்டமாக வந்து கோப பார்வையோட உக்ர வேகத்தோட நமக்காக ஓடியாருவாங்களாம். அவ்வளோ வேகமாக வந்தால் நம்ம பிரச்சனைகள் எல்லாம் எந்த அளவுக்கு தீரும் அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். உக்ரமான தெய்வம் அப்படின்னா நிறைய பேர் வந்து அந்த வழிபாடுகளை செய்யறதை நம்ம தவிர்க்கிறோம். அந்த உக்ரமான தெய்வம் யாருக்கு உக்ரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கெட்டவங்களுக்கு மட்டும்தான். யார் ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை பார்த்து பயப்படுறாங்களோ அவங்க தான் கெட்ட விஷயங்கள் செய்கிறாங்கன்னு அர்த்தம். அதனால நம்ம தைரியமா நம்ம வந்து இந்த மாதிரியான வழிபாடுகளை பண்ணும் பொழுது நியாயம் இருந்தா நமக்கு தான் வெற்றி அப்படின்றது சான்றுகளும் இருக்கு. இந்த பிரத்யங்கிரா தேவி வந்து ரொம்ப உக்கிரமான தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ இவங்களுடைய வழிபாடு யாகங்கள் நடக்கும் பொழுது நார்மலாக ஒரு யாகம் நடந்தால் ஒரு சில பொருட்களை வந்து அந்த யாக குண்டலத்தில் போட்டு வந்து வழிபாடு பண்ணுறக்கூடிய வழக்கம் இருக்குது. ஆனால் இந்த பிரத்யங்கிரா தேவியுடைய யாகத்துல என்ன போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா காய்ஞ்ச மிளகாய் இருக்கு இல்லையா, அதை போடுவாங்க. ஆனால் காஞ்ச மிளகாயை அந்த யாகத்துல போடும் பொழுது வீட்டில் ஒரு மிளகாய் தாளிக்கும் பொழுது நமக்கு எந்த அளவுக்கு நெடி ஏற்படும். ஆனால் ஒரு யாக குண்டகலத்துல அந்த அவ்வளவு வந்து காஞ்ச மிளகாய்களை தூவும் பொழுதும் அந்த நெடி வந்து வரவே வராது அப்படின்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு அவங்களுக்கு சக்திகள் அதிகமாக இருக்கு அப்படின்றது இருக்கு. இப்போ இந்த பிரத்யங்கிரா தேவி அப்படின்றவங்க மந்திரம் தந்திரம் செய்யறவங்க மட்டும்தான் வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வந்து வரையறைகளை வச்சிருக்காங்க. அந்த எண்ணம் வந்து தவறான ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து அச்சம் நமக்கு வந்து அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கு. ஒரு விஷயத்தை நம்ம வந்து செஞ்சு நம்ம பலன் பெற்றுட்டோம்னா மற்றவங்க நம்மளை ஏமாற்ற முடியாது இல்லையா? அதனாலதான் ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை தடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கான அர்த்தம் வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம வளர்ந்துருவோம். அதை வந்து தடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. இப்போ இந்த பிரத்யங்கிரா தேவியுடைய பஞ்சலோக சிலையை ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கதை வந்து உங்களுக்கு சின்னதாக சொல்லி இவங்களுடைய வழிபாடு எந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்குன்றதை நான் சொல்றேன். இப்போ பிரத்யங்கிரா தேவியுடைய பஞ்சலோக சிலையை காட்டு பகுதியில பஞ்ச பாண்டவர்கள் பார்த்து எடுத்திருக்காங்க. சிம்ம முகத்தோட கொண்ட இவங்களை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு ஆசை ஏற்பட்டு அந்த விக்கிரகத்துக்கு அங்கேயே இருக்கக்கூடிய ஆலமரத்துடைய இலைகளை பறிச்சு போட்டு, வெறும் இலைகளை ஆலமரத்துடைய இலைகளை பறிச்சு போட்டு அந்த அம்பாளை நோக்கி சரணாகதி அடையிறாங்க அந்த பஞ்ச பாண்டவர்கள். அதுக்கப்புறமா அவங்க தொடங்கின பயணங்கள் அனைத்துமே வந்து வெற்றியை நோக்கி தந்தது அப்படின்றது. பஞ்ச பாண்டவர்கள் தூய மனதோட இந்த பூஜித்த இந்த அரச இலையையே அந்த பிரத்யங்கிரா தேவி எப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஓமையா ரோஜா, மல்லி இந்த மாதிரியான பொருட்களை கொண்டு வழிபட்டா எந்த அளவுக்கு வந்து பலன்கள் கொடுப்பாங்களோ அந்த மாதிரியான பலன்கள் வெறும் அரசு இலைய தூவி அந்த பஞ்ச பாண்டவர்கள் வழிபடும் பொழுதே கொடுக்குறாங்க. அப்ப இந்த அளவுக்கு குழந்தை மாதிரி மனசு கொண்ட இந்த பிரத்யங்கிரா தேவியை நினைச்சு நம்ம ஒரு சில மந்திரங்களை, அதுவும் குறிப்பா இந்த ஆவணி செவ்வாய் அப்படின்னும் பொழுது இது வந்து பிரத்யங்கிரா தேவிக்கு உரித்தான மாதமாக இருக்கு. அஞ்சு தினத்துல இந்த குறிப்பிட்ட மந்திரங்களை செவ்வாய்க்கிழமை அப்படின்னும் பொழுது நம்ம வந்து ராகுகால நேரத்துல இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இந்த பிரத்யங்கிரா தேவிக்கு வந்து நம்ம கையால இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுத்தா நம்ம வாழ்க்கையில மேலும் மேலும் நல்ல நிலைமைக்கு போகலாம் அப்படின்றது இருக்கு. உங்க பகுதியில கண்டிப்பா எப்படியா இருந்தாலும் பிரத்யங்கிரா தேவி அப்படின்ற ஆலயம் வந்து கண்டிப்பா இருக்கும். அந்த தினத்துல நீங்க என்னைக்கு போக முடியுமோ அன்றைய தினத்துல அந்த ஆலயத்துக்கு போய் உங்க கால் வந்து அந்த வாசல்ல பட்டுச்சுனாலே உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்றதும் கண் திருஷ்டிலிருந்து உங்களுக்கு விலகல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். அம்மனுக்கு 2 விளக்கு ஏத்தி வச்சுட்டு உங்க கையால முடிஞ்ச அளவுக்கு பூக்களை வாங்கி கொடுங்க. ஏன்னா அவங்க வந்து வெறும் ஆலமரத்தையில அரச மரத்தை இலையவே போட்டு அவங்களுக்கு அர்ச்சனை பண்ணும் பொழுதே அதையே பெரிய அளவுல அவங்க போற்றி அவங்களுக்கு தேவைகளை அனைத்தையும் வந்து கொடுத்தவங்க அந்த பிரத்யங்கிரா தேவி. நம்ம அந்த அவங்களுக்கு பிடிச்ச மலர்களை வாங்கி கொடுக்கும் பொழுது கண்டிப்பா அவங்க உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையுமே நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த பிரத்யங்கரா தேவியுடைய வழிபாடுகள் என்னென்ன இருக்கு, எப்படி தோன்றுறாங்க அப்படின்றத ஒன் பை ஒன்னா நம்ம வந்து வீடியோ பார்த்துக்கிட்டே வரலாம். இப்போ இந்த பிரத்யங்கரா தேவியுடைய காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மந்திரத்தை நீங்க வந்து 11 முறை சொல்லி இவங்களை வழிபடும் பொழுது, ஒரு நாளைக்கு 11 முறை சொல்லணும் அப்படின்றது இருக்கு. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகள் பயம் இல்லாம நீங்க நிம்மதியா வாழக்கூடிய வழியை இந்த பிரத்யங்கரா தேவி நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்றதும் இருக்கு. ஓம் அபராஜிதாயே வித்மகே பிரத்யங்கராய தீமகி தன்னோ உக்ர பிரச்சோதயாத். உக்ர தெய்வம் தான், ஆனா குழந்தை மாதிரி மனசு கொண்டவங்க. அவங்கள வழிபட்டு உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அன்னையை கேட்டுக்கிறேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.